NEOMAX தொடர்பான அந்த நிலங்களை மதிப்பீடு செய்வதற்காக அமைக்கப்படக்கூடிய குழுவுல அந்த கமிட்டியில யாரெல்லாம் இடம்பெறலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரொபோசலோட வாங்கன்னு சொல்லி தான் இஓடபிள்யூல பதிவாகி இருக்கக்கூடிய பதிமூணாயிரத்து நானூற்று எண்பது புகார்ல
அரசியல், புலனாய்வு, சினிமா, ஆன்மீகம், இலக்கியம், மருத்துவம், வணிகம், மோசடி என எல்லா தகவல்களுடன் தமிழகத்தின் மையப்பகுதியில் இருந்து மாதம் இருமுறை வெளியாகும் நம் angusam இதழ் உங்கள் இல்லம் தேடி வர ஆண்டு சந்தா ரூபாய் ஐநூறு மட்டுமே. தொடர்பு எண் ஒன்பது நான்கு எட்டு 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 நான்கு இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து. angusam செய்தி, மக்களுக்கான செய்தி.
angusam நேயர்களுக்கு வணக்கம். NEOMAX மோசடி விவகாரம் தொடர்பான வழக்கு நீதியரசர் பரத சக்கரவர்த்தி முன்பாக கடந்த ஏப்ரல் ஏழாம் தேதி விசாரணைக்கு வந்தது. அதனுடைய தொடர்ச்சியாக ஏப்ரல் இருபத்தி ஒன்று அன்று நடைபெறும் அப்படின்னு சொல்லி அறிவித்திருந்தாங்க. அதன்படி ஏப்ரல் இருபத்தி ஒன்று நடைபெற்ற அந்த வழக்கு விசாரணையில வழக்கம் போல NEOMAX நிறுவன தரப்பின் சார்பில் மூத்த வழக்கறிஞரும் முன்னாள் முதல்வர் ஜேவுக்காக ஆஜரான வழக்கறிஞருமான குமார் அவர்கள் ஆஜராகி இருந்தாங்க. அவங்க தரப்புல இந்த முறை இரண்டு கோரிக்கைகளை முன்வைத்திருந்தாங்க. ஒன்று, ஏற்கனவே நீதியரசர் பரத சக்கரவர்த்தி NEOMAX நிறுவனம் தொடர்பான அந்த நிலங்களை மதிப்பீடு செய்வது தொடர்பா ஒரு கமிட்டி அமைக்கணும், அந்த கமிட்டியில யாரெல்லாம் இடம்பெறலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரொபோசலோட வாங்கன்னு சொல்லி தான் கடந்த ஏழாம் தேதி அந்த வழக்கை ஒத்தி வச்சிருந்தாரு. அதன்படி NEOMAX தொடர்பான அந்த நிலங்களை மதிப்பீடு செய்வதற்காக அமைக்கப்படக்கூடிய குழுவுல உள்ளூர் அளவுல அனுபவம் வாய்ந்த இரண்டு அல்லது மூன்று மதிப்பீட்டாளர்களை நியமிக்கணும். அது அந்தந்த மாவட்டத்தை சார்ந்தவர்களாக இருக்கணும், அந்த மாவட்டத்தை பத்தின புரிதல் உள்ளவர்களாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை வழக்கறிஞர் குமார் முன்வைத்திருந்தாரு. கூடுதலா இன்னொரு கமிட்டியும் அமைக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க தரப்புல இருந்து ஒரு கோரிக்கை வச்சாங்க. அதாவது NEOMAX முதலீட்டாளர்களினுடைய நம்பகத்தன்மையை உறுதிப்படுத்தும் வகையில் ஒரு கமிட்டி அமைக்கணுங்கிற ஒரு கோரிக்கையை அவர்கள் தரப்பில் முன்வைத்திருக்கிறார்கள். அந்த கமிட்டியில இஓடபிள்யூ போலீசார் ஒருத்தவங்க இருக்கலாம், கம்பெனி தரப்புல ஒருத்தர் இருக்கணும், மூணாவதாக எக்ஸ்பீரியன்ஸ் மீடியேட்டராக ஒரு ரிட்டையர்மெண்ட் ஜட்ஜை வந்து அந்த இடத்துல போடணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை அவர் வைத்தாரு. வழக்கம் போலவே NEOMAX தரப்புல இருந்து ஒவ்வொரு முறையும் இது போன்ற கமிட்டிகளை அமைக்கணும் அப்படிங்கிற கோரிக்கை தொடர்ச்சியா வைத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்தது வழக்கம் போலவே ஐந்து கோடி சதுர அடி நிலங்கள் டிடிசிபி அப்ரூவ்டு பெற்ற நிலங்கள் கைவசம் இருக்கு அப்படிங்கிற தகவலையும், குறிப்பா தேனி சங்கம்னு சொல்லக்கூடிய தேனி மாவட்ட NEOMAX முதலீட்டாளர்கள் பாதுகாப்பு சங்கத்தினர் அவர்கள் தரப்புல இருக்கக்கூடிய அந்த உறுப்பினர்கள் நிலமாக வாங்கி கொள்வதற்கு தயாராக இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் வழக்கறிஞர் குமார் NEOMAX தரப்பினுடைய வாதமாக முன்வைத்தார். அதனைத் தொடர்ந்து தேனி மாவட்ட NEOMAX முதலீட்டாளர்கள் பாதுகாப்பு சங்கத்தை சார்பில் வழக்கறிஞர் ரஜினி சில வாதங்களை முன்வைத்தாங்க. மொத்தம் இஓடபிள்யூல பதிவாகி இருக்கக்கூடிய பதிமூணாயிரத்து நானூற்று எண்பது புகார்ல பத்தாயிரம் பேர் எங்களுடைய சங்கத்துல உறுப்பினர்களா இருக்கிறாங்க. அவர்கள் எல்லாருமே நிலமா வாங்குறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. எங்களுடைய வாய்ப்பை மறுக்கும் வகையில் ராமமூர்த்தி போன்றவர்கள் தேவையில்லாத ரிட்களை போட்டு இழுத்தடிக்கிறாங்க. ராமமூர்த்தியுமே ஒரு இயக்குனராக NEOMAX நிறுவனத்துல செயல்பட்டவர் தான். அவருடைய மகள் ஸ்னேகா அப்படிங்கிறவங்களும் நியோமேக்ஸினுடைய ஒரு இயக்குனர் தான். அவர் பெயர் குற்றவாளி பட்டியலில் இடம்பெற்றிருக்கு. அடுத்தது இந்த ராமமூர்த்தி தரப்பினர் இந்த வழக்கினுடைய விசாரணை அதிகாரி தொடர்பாகவும் இந்த வழக்கின் போக்கு குறித்தும் வாட்ஸ்அப் மற்றும் சமூக வலைத்தளங்கள்ல ஒரு சர்ச்சைக்குரிய கருத்துக்களை தொடர்ந்து பரப்பிக்கிட்டு வராரு. குறிப்பா விசாரணை அதிகாரி அவங்களுடைய திருமண செலவு சம்பந்தமாக NEOMAX நிறுவனம் தான் பணம் கொடுத்தது அப்படிங்கிற மாதிரியான சில சர்ச்சையான கருத்துக்கள்லாம் அவர் பரப்பிக்கிட்டு வராரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டையும் அவங்க முன்வைத்தாங்க. அப்ப இந்த வாதங்களை எடுத்து சரி, முதல்ல நிலத்தை மதிப்பீடு செய்வது குறித்து ஒரு கமிட்டி அமைக்கிறதுக்காக NEOMAX தரப்பிலிருந்தும் அரசு வழக்கறிஞர் தரப்பிலிருந்தும் இன்ன நேரம் வந்து நியமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரொபசல் வந்தது. அது ஒன்னொன்னு அது அவசியம் தானா அப்படிங்கிறத டீட்டெயில்டா அவங்க வந்து பரிசீலிச்சாங்க. அந்த நேரத்துல NEOMAX தரப்புல வாதாடின வழக்கறிஞர் குமார் அவர்கள் குறிப்பிட்டு, இந்த இடத்துல நிலத்தை மதிப்பீடு செய்வதற்கான வேலைகளை மட்டும் முன்னெடுக்காம நாங்க முன்னரே கோரிக்கை வச்ச மாதிரி NEOMAX முதலீட்டாளர்களினுடைய நம்பகத்தன்மையை உறுதிப்படுத்தும் வகையில் இந்த கமிட்டியை வந்து அமைத்து அந்த வேலையும் இதற்கு இணையாகவே வந்து தொடங்கப்படணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை முன்வைத்தாரு. அந்த இடத்துல பாதிக்கப்பட்ட NEOMAX முதலீட்டாளர்கள் தரப்பிலிருந்து, அதாவது ஒரு தரப்பு தேனி சங்கம், சிவகங்கை மாவட்ட பாதுகாப்பு சங்கம், காரைக்குடி மாவட்ட பாதுகாப்பு சங்கத்தினர் ஒரு ஸ்டாண்ட்ல வந்து நிலமாக வாங்குறது அப்படிங்கிற ஒரு வகைப்பாட்டுல அவர் வழக்கறிஞர்கள் ஒரு வாதத்தை முன்வைத்தாங்க. அந்த பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் தரப்பிலேயே பணமாக வேண்டும் அப்படிங்கிற ஒரு வாதத்தை முன்வைக்கக்கூடிய ராமமூர்த்தி தரப்பு வழக்கறிஞர் புருஷோத்தமன் தனது வாதத்தை முன்வைத்தார். சென்ற முறை போலவே இந்த முறையும் இந்த NEOMAX விவகாரத்துல இடி சமீபத்துல சொத்துக்களை அட்டாச்சி செய்திருப்பது குறித்து தகவலை நீதிமன்றத்தினுடைய கவனத்துக்கு கொண்டு சென்றாங்க. குறிப்பா ஏழாம் தேதி வழக்கு விசாரணை நடந்தது. ஒன்பதாம் தேதியிட்டு அவர்கள் ஒரு குறிப்பிட்ட நூத்தி இருபத்தி ஒன்னு புள்ளி எட்டு கோடி மதிப்பிலான சொத்துக்களை, சந்தை மதிப்பில் அறுநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்களை அவர்கள் இடி அட்டாச் செய்தது குறித்த தகவலை சொல்லியிருந்தாரு. என்ன சொல்ல போனா அந்த அறிக்கையில இடம்பெற்றிருக்கக்கூடிய எட்டாயிரம் கோடி அளவுக்கு இந்த மோசடி நடந்திருக்கு அப்படிங்கிற விவரத்தை பதிவு பண்ணாரு.
இந்த பின்னணியிலிருந்து சீரியஸ் ஃப்ராட் இன்வெஸ்டிகேஷன் அமைப்பு விசாரிக்கிறது தொடர்பான வழக்குகளும் நீதிமன்றத்துல வந்து நிலுவையில இருக்கு. இது அந்த மாதிரியான ஒரு விசாரணைக்கு உட்படுத்த வேண்டிய ஒரு வழக்கு அப்படிங்கிற ஒரு விவரத்தை பதிவு பண்ணாரு. அதை விட மிக முக்கியமா நாம் சென்ற வீடியோவில் குறிப்பிட்டிருந்த மாதிரி அந்த ராமச்சந்திரன் அவசர கைது சம்பந்தமான அந்த விவகாரத்தை ஒரு முக்கிய பேசு பொருளாக இன்னைய நீதிமன்றத்தினுடைய ஒரு கணிசமான நேரம் அதுக்கான ஒரு விவாதமாக அமைந்தது. அப்ப அந்த அந்த விவகாரத்தை கொஞ்சம் சீரியஸாவே பார்த்த நீதியரசர் பரத சக்கரவர்த்தி அரசு தரப்பு வழக்கறிஞரிடம் சில கேள்விகளை வந்து கேட்டார். அவர்கள் தரப்பிலிருந்தும் சில விளக்கங்களை கொடுத்தாங்க. ஆனா அவங்க கொடுத்த விளக்கத்திலிருந்து நீதியரசர் ஒரு முழுமையான திருப்தியை வந்து அடையல. வழக்கறிஞர் புருஷோத்தமன் வழக்கம் போலவே இந்த NEOMAX நிறுவனத்தினுடைய பல்வேறு விதமான அந்த மோசடியினுடைய பரிமாணங்களை அடுத்தடுத்து பல்வேறு உதாரணங்களிலிருந்து அவர் விளக்க தொடங்கினாரு. அந்த இடத்துல நீதியரசர் பரத சக்கரவர்த்தி அவர்கள் வந்து குறுக்கிட்டு இந்த கேஸ் எந்த செக்ஷன்ல போடப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வியை எழுப்பினாரு. டான்பிட் ஆக்ட் படி தானே இது வந்து போடப்பட்டிருக்கு. அப்ப டான்பிட் சட்டம் சமரசத்திற்கு இடம் கொடுக்குதா இல்லையா, சமரசத்துக்கு நீங்க உடன்படுறீங்களா இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வியை குறுக்கிட்டு அந்த இடத்துல வச்சாரு. அதற்கு பதிலளிக்கும் விதமாக நீதியரசர் பரத சக்கரவர்த்தியினுடைய அந்த குறிப்பான கேள்விக்கு பதிலளித்த வழக்கறிஞர் புருஷோத்தமன், நீங்கள் சொல்வது நியாயம்தான், இது டான்ஸ்பிட் சட்டப்படி தான் இந்த வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கு, ஆனா NEOMAX நிறுவனத்தினுடைய அந்த மோசடிகளும் அதன் பரிமாணங்களும் அப்பார்ட் ஃப்ரம் டான்பிட் கோர்ட் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவர் மிக முக்கியமா சுட்டி காட்டினார். குறிப்பா அந்த இடத்துல இந்திய அளவில் பிரபலமாக பேசப்பட்ட ஒரு பெரிய மோசடி வழக்கான சாரதா மோசடி வழக்கு குறித்த பல்வேறு நீதிமன்ற தீர்ப்புகளையும் அந்த நீதிமன்ற வழக்கு விசாரணை போக்குகள் குறித்தும் அவர் பல்வேறு ஆதாரங்களோட பல்வேறு விஷயங்களை அவர் அந்த இடத்துல வாதாடினாரு. அதனுடைய ஒரு சாரம்சமா மோசடியில் ஈடுபட்ட அந்த நிறுவனத்தினுடைய முன்னணி இயக்குநர்களுடைய சொத்து பட்டியலை வெளியிடுவது தொடர்பான விவகாரத்துக்கு அழுத்தம் கொடுத்தாங்க. அதாவது அதனுடைய இயக்குநர்களாக இருந்தவர்கள் அந்த குறிப்பிட்ட நிறுவனத்துல இயக்குநராக வருவதற்கு முன்னாடி அவங்கள்ட்ட எவ்வளவு சொத்து இருந்தது, இயக்குநராக இருந்த காலத்துக்கு பிறகு தற்போதைய நிலையில எவ்வளவு சொத்து இருந்தது அப்படிங்கிறத வகைப்படுத்தி சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வரையறை இருக்கு. அது சாரதா மோசடி வழக்கு கற்றுத்தந்த அனுபவம் நீதிமன்ற தீர்ப்புகள்ல இருக்கு. அப்ப அதன்படி NEOMAX நிறுவனத்தினுடைய அந்த முன்னணி இயக்குநர்களும் அந்த வகைப்பாட்டுக்குள்ள கொண்டு வரணும். அவர்களுடைய சொத்து விவரங்களை, அதாவது NEOMAX நிறுவனத்தினுடைய முன்னணி இயக்குநருடைய சொத்து விவரங்கள் பட்டியலிடப்படணுங்கிற ஒரு வாதத்தை முன்வைத்தாரு. மிக முக்கியமா அந்த சாரதா மோசடி வழக்கு விவகார அனுபவத்திலிருந்து இது போன்ற மோசடி விவகாரங்களை எப்படி கையாள வேண்டும் என்று வரையறுத்திருக்கிறது, அதன்படி இந்த வழக்கை அணுக வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஆணித்தரமா வழக்கறிஞர் புருஷோத்தமன் முன்வைத்தார். இந்த இடத்துல ரொம்ப முக்கியமா அந்த வழக்கறிஞர் புருஷோத்தமன் முன்வைத்த அந்த கோரிக்கைகளும் அவர் கோடிட்டு காட்டிய அந்த நீதிமன்ற தீர்ப்புகளும் மிக முக்கியமாக கவனத்தை பெற்றது.
நீதியரசரும் அதை பக்கம் பக்கமா புரட்டி அவர் சொன்ன மாதிரி அதை டிக்டேட் பண்ணி அதை முழுமையா வாசித்து அதை பதிவு செய்து கொண்டார். நிறைவாக நீதியரசர் பரத சக்கரவர்த்தி ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்தினார். இந்த வழக்கு டான்பிட் அந்த சட்டத்தினுடைய எல்லையை கடந்து இருந்தாலும் இது டான்பிட் சட்டத்தின் கீழாக பதியப்பட்ட வழக்கு அப்படிங்கிறது ஒரு அம்சம். அடுத்து பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் பல்வேறு வகையில இன்னலுக்குள்ளாகி இருக்கிறாங்க. அவர்களுக்கு அவர்களுடைய பணம் திரும்ப போவது இன்னைக்கு தேவையா இருக்குது. இதுதான் என்னுடைய நோக்கம். அதாவது ஒரு சமரசத்துக்கான ஒரு முயற்சி அப்படிங்கிறத தான் நீதியரசர் பரத சக்கரவர்த்தி மீண்டும் மீண்டும் அந்த கடந்த விசாரணையிலும் சரி இந்த விசாரணையின் போதும் சரி அது எதையும் NEOMAX தொடர்பான அந்த குற்றச்சாட்டுகள் எதையும் அவர் மறுக்கவில்லை. மாறாக நியோமேக்ஸுக்கு எதிரான அந்த தீவிரமான குற்றச்சாட்டுகள் எந்த விதத்திலும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணத்தை கொடுப்பதற்கு தடையாக இடையூறாக இருந்துவிடக் கூடாதுங்கிறதுலதான் நீதியரசர் பரத சக்கரவர்த்தி மிக கவனமாக இந்த வழக்கை நகர்த்தி கொண்டு போகிறார். அந்த அடிப்படையில தான் முதல்ல இடங்களினுடைய அந்த மதிப்பை நிர்ணயம் செய்வது குறித்து நாம முதல்ல ஒரு முடிவுக்கு வருவோம். அதன் பிறகு அதை எப்படி செட்டில்மெண்ட் செய்யறதுங்கிற விவகாரத்தை குறித்து பேசுவோம் அப்படிங்கிற ஒரு செய்தியோட இன்றைய வழக்கு விசாரணையை அவர் நிறைவு செய்தார். நிறைவா வழக்கறிஞர் அழகர்சாமி அவர் தரப்புல ஒரு வாதத்தை முன்வைத்தார். இந்த வழக்குல ஒரு நானூத்தி நாற்பத்தி நாலு புகார்தாரர்கள் புகார் கொடுக்க முடியாம வாய்ப்பு மறுக்கப்பட்டிருக்கிற ஒரு விவகாரத்தை சொன்னாரு. அதை அதிர்ச்சியா கேட்டுக்கொண்ட நீதிபதி, ஏன்னா கடந்த நீதிமன்ற விசாரணையின் போதே அந்த லாஸ்ட் பஸ்ஸை மிஸ் பண்ணவங்க ஒரு நாலஞ்சு பேர் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் நினைச்சிட்டு இருந்தாரு. ஆனா அந்த கடைசி பேருந்து தவற விட்டவர்கள் ஒரு நானூத்தி நாற்பத்தி நாலு பேர் இருக்கிறாங்கிற விவரத்தை வழக்கறிஞர் அழகர்சாமி அந்த இடத்துல முன்வைத்திருந்தாரு. அவர் இது தொடர்பா ஒரு மூன்று வழக்குகளை தொடுத்திருப்பதாகவும் சொன்னார். அந்த வழக்குகள் குறித்த விவரங்களை சேர்த்துட்டு இது தொடர்பாகவும் தகுந்த உத்தரவு பிறப்பிக்கப்படும் அப்படிங்கிற ஒரு விவரத்தை அவர் பதிவு செய்திருக்கிறாரு. அப்ப இதன் தொடர்ச்சியா இது கடந்த முறை போலவே இந்த முறையும் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக இந்த நீதிமன்ற விசாரணை அப்படிங்கிறது வந்து நடைபெற்றது. ஒரு மூணு முப்பது மணி ஆனதும் அதே நீதிமன்ற வளாகத்துக்குள்ளே இருந்த ஒரு கூட்டத்தின் காரணமாக, அந்த கூட்டத்தில் அவர் பங்கேற்க வேண்டிய தேவையின் காரணமாக இந்த வழக்கை எதிர்வரும் வெள்ளிக்கிழமை ஏப்ரல் இருபத்தி ஐந்து அன்று தொடரும் என்பதாக ஒத்திவைத்திருக்கிறார். இந்த வழக்கு விசாரணையுடைய சாராம்சமா நம்ம பார்க்கலாம்னு சொன்னா, NEOMAX நிறுவனம் தனது நிலைப்பாட்டில் ஒரு இன்ச்சு கூட அது நகரல. அது பழையபடியே புதுசு புதுசா கமிட்டிகள் அப்படிங்கிற அந்த வார்த்தை பிரயோகங்களுக்குள்ளேயே அது நின்றுட்டு இருக்குது. அதுபோல இன்னைக்கும் ஒரு புதுசா ஒரு கமிட்டின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை வந்து கொண்டு வந்தது. அந்த கமிட்டின்னு சொல்லும் பொழுதே நீதியரசர் பரத சக்கரவர்த்தி ஒரு கேள்வியும் எழுப்ப தவறவில்லை. அதாவது இதை தான் நான் ஏற்கனவே வாய்ப்பு கொடுத்தனே, எல்லாரும் புகார் கொடுக்கணும், கொடுத்த புகாரை வெப்சைட்ல வந்து போடணும், அதுல ஆட்சேபனைகள் இருந்தா அதையும் பதிவு செய்யணும், அந்த ஆட்சேபனையும் கணக்கில் எடுத்துக்கொண்டு இறுதியாகத்தான் என்கிட்ட வரணும்னு சொல்லியிருந்தேனே. இன்னும் சொல்ல போனா அந்த ஆட்சேபனை அப்படிங்கிறதுல NEOMAX தரப்புலையும் அந்த ஆட்சேபனையை பதிவு செய்துக்கணும்னு தெளிவாக அந்த உத்தரவில் சுட்டிக்காட்டியிருந்தார். அப்ப இதுக்கப்புறமும் திரும்ப வந்து இப்படி ஒரு கமிட்டி தேவையா அப்படிங்கிற ஒரு கேள்வியை அவர் எழுப்பியிருக்கிறார். ஆனா அது குறித்து ஒரு இறுதியான ஒரு முடிவை நீதியரசர் பரத சக்கரவர்த்தி அறிவிக்கவில்லை. பொதுவா இந்த NEOMAX விவகாரத்துல இப்ப ட்ரெண்ட்ல இருக்கிற ஒரு விவாதம் என்ன அப்படின்னு சொன்னா, பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்களுக்கு பிரித்து தருவதற்கு ஐந்து கோடி சதுரடி நிலம் தயாராக இருக்கிறது, நாங்களும் கொடுக்க தயார் அப்படின்னு NEOMAX நிறுவனம் சொல்லுது. அவங்க நிலமாக கொடுத்தா அதை வாங்கிக்கிறதுக்கு தயார் அப்படின்னு சொல்லி தேனி சங்கம் போன்ற பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் சங்கங்களும் ஒத்துக்கிறாங்க. இன்னைக்கு நீதிமன்றத்துல பதிவானது படி அந்த பதிமூணாயிரத்தி நானூத்தி எண்பது பேர்ல ஒரு ஏறத்தாழ பதினோராயிரம் பேர் இந்த நிலமாக தீர்வை பெறுவதற்கு தயாராக இருக்கிறார்கள். ஆனாலும் இந்த வழக்கு முடிவுக்கு வரல. ஏன் இழுத்துக்கிட்டே இருக்குது? இந்த ராமமூர்த்தி போன்ற நபர்கள் தான் இந்த வழக்கை இழுத்துக்கிட்டு போறாங்க. இரு தரப்பினருக்கும் இடையிலான ஒரு காரசாரமான ஒரு விவாதமாக, ஒரு வார்த்தை மோதலாக இது வந்து வெடிச்சுக்கிட்டு இருக்குங்கிறது தான் யதார்த்தம். இதற்கு ராமமூர்த்தி தரப்புல சொல்லக்கூடிய விளக்கம் என்ன அப்படின்னு பார்த்தா, என்ன சொல்ல போனா ராமமூர்த்தி தரப்புல இருந்து வெறும் இருநூற்று முப்பத்தி ஐந்து பேர் தான் வழக்கு தொடுத்திருக்கிறாங்க. எங்களுடைய சுயநலத்துக்காக இந்த வழக்குகளை தொடுக்கல, இந்த நியோமேக்ஸால் பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் அனைவருக்கும் பலன் பெறணுங்கிற ஒரு நோக்கத்திலிருந்து தான் இந்த வழக்குகளை நாங்க வந்து தொடுத்துட்டு இருக்கிறோம். அவர்கள் வந்து அவர்களுடைய விருப்பத்தை தெரிவிக்கிறதுல நாங்க எதுவும் குறுக்கீடு செய்ய முடியாது. அவங்க வாங்கிக்கிட்டாலும் சரி வாங்கலைனாலும் சரி, அது அவங்க பெருந்தன்மையை பொறுத்தது. எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்க போட்ட முதலீடுக்கு அந்த நிறுவனம் வாக்குறுதி கொடுத்தபடி பணமாக வேணும். அதாவது ஃபுல் மெச்சூரிட்டி அமௌண்ட்டோட எனக்கு வந்து ரிட்டர்ன்ஸ் வேணும், அதுவும் பணமாக வேணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய கோரிக்கை. நாங்க எங்களுடைய கோரிக்கையில உறுதியா இருக்கிறதுல யாருக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிற ஒரு கேள்வியை ராமமூர்த்தி தரப்புல இருந்து எழுப்புறாங்க. இப்ப இவங்களுடைய அந்த போக்குக்கு நாங்க இழுத்துக்கிட்டு போயிட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா, முக்கியமான நிலங்கள் எல்லாத்தையுமே இவர்கள் பதுக்கி கொண்டார்கள். ஐயாயிரம் சதுரடி நிலம் ரெடியா இருக்கு ரெடியா இருக்குன்னு சொல்றாங்களே, என்னைக்காவது இதுதான் அந்த ஐயாயிரம் சதுரடி நிலம் அப்படின்னு ஒரு ரிப்போர்ட்டை நீதிமன்றத்துக்காவது சமர்ப்பித்திருக்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியை ராமமூர்த்தி தரப்புல இருந்து எழுப்புறாங்க. NEOMAX நிறுவனம் துண்டு சீட்டை வந்து நீதிமன்றத்துல வந்து கொடுக்குது. காரைக்குடியில இவ்வளோ, மதுரையில இவ்வளோன்னு வந்து சொல்றாங்க. ஆனா அது எந்த வருவாய் கிராமத்துல என்ன சர்வே நம்பர்ல எத்தனை சென்ட் இடமாக அது இருக்குது, அதனுடைய சந்தை மதிப்பு என்ன, அதனுடைய அரசு வழிகாட்டி மதிப்பு என்னங்கிற மாதிரியான ஒரு டீட்டெயில்டு ரிப்போர்ட்டே இல்லாம எப்படி நம்ம எடுத்துக்கிறது அப்படிங்கிற ஒரு கேள்வியை அவர் எழுப்புறாரு. அடுத்து இவர்கள் கைவசம் இருக்கிறதா சொல்லக்கூடிய ஐயாயிரம் கோடி அந்த சதுரடி நிலங்கள் அப்படிங்கிறதும் ஒண்ணுக்கு ஆவாத நிலங்கள். மிக முக்கியமான பிரைம் ஏரியாவில் இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாத்தையும் அவங்க வந்து மறைச்சிட்டாங்க. அதாவது இடி அட்டாச் செய்தது ஒரு இடம், இஓடபிள்யூ போலீசார் அட்டாச் செய்தது இருப்பது ஒரு இடம். இவர்கள் இருவரும் கண்டறியாத சில இடங்களை நீதிமன்ற வழக்குகளின் மூலமாக சில சர்வே நம்பர்களை நாங்க சமர்ப்பித்திருக்கிறோம்.
அப்ப பல இடங்கள் அவங்க வந்து பதுக்கி வச்சிருக்கிறாங்க. அப்ப முக்கியமான இடங்கள்லாம் அவங்க பதுக்கி வச்சுட்டாங்கன்னா இந்த ஒண்ணுக்கும் ஆகாத நிலத்தை கொடுத்து எங்களுக்கு அதுல என்ன விலை போகுதோ அதுக்கேற்ற மாதிரி ஆளுக்கு இத்தனை பர்சன்டேஜ் வந்து நீங்க எடுத்துட்டு போங்க, போட்ட முதலீடு தான் உனக்கு கிடைக்கும், ரிட்டர்ன்ஸ் எதுவும் கிடைக்காதுன்னு நீதிமன்றம் சொல்லிருச்சுன்னா அதை எப்படி நாங்க ஏத்துக்க முடியும் அப்படிங்கிற ஒரு வாதத்தை அவர் முன்வைக்கிறாரு. அப்ப இந்த இடத்துல பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் அவரவர்களுடைய மனநிலையிலிருந்து அவர்கள் பேசுறது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா அரசு தரப்புல குறிப்பா இந்த வழக்கை விசாரித்துட்டு வரக்கூடிய இஓடபிள்யூ போலீசார் தரப்புல சில விஷயங்களை நீதிமன்றத்தினுடைய கவனத்திற்கு கொண்டு செல்வது அவசியம் அப்படிங்கிறது தான் இந்த வழக்குல ரொம்ப முக்கியமா பார்க்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. ஏன்னு சொன்னா புதியதாக புகார் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஏன்னா பல முறை வாய்ப்பு கொடுத்தாச்சு, அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிறது பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்களுடைய தனிப்பட்ட விருப்பம் சார்ந்தது. யாரோட கையை பிடிச்சும் நீ புகார் கொடுன்னு சொல்லி இழுத்துட்டு வர வேண்டிய தேவையும் அவசியமும் இஓடபிள்யூ போலீசாருக்கு இல்லை, அதை மறுப்பதற்கு இல்லை. ஆனா கடந்த முறை நீதியரசர் பரத சக்கரவர்த்தி கொடுத்த அந்த கால அவகாசத்துக்குள்ளார புகார் கொடுப்பதற்கு முயற்சி செய்து மறுக்கப்பட்ட சில முதலீட்டாளர்கள் இருக்கிறாங்க, வழக்கறிஞர் அழகர்சாமி சுட்டி காட்டின மாதிரி. இப்ப அவர்களுக்கான வாய்ப்பு என்ன, அது குறித்து ஒரு தெளிவில்லை. அவர்களுக்கான ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் யாருமே வந்து கிடையாது, அதை பத்தி யாரும் பேசுறதே இல்லை. இன்னும் சொல்ல போனா இஓடபிள்யூ போலீசாருக்கு நல்லாவே தெரியும், பாண்டுகள் மட்டும்தான் இதுல கணக்கில் எடுக்கப்பட்டிருக்கு, பத்திரங்கள் எதுவுமே இதுல கணக்கில் எடுக்கப்படலை. அது குறித்து என்ன நிலை, அந்த குழப்பம் இன்னும் இருக்கு. அப்ப அதெல்லாம் இஓடபிள்யூ போலீசார் நீதிமன்றத்தினுடைய கவனத்திற்கு கொண்டு சென்று அந்த குழப்பங்களை நீக்க வேண்டும் அப்படிங்கிறது இந்த இடத்துல ஒரு விஷயமா பார்க்கப்படுது. இந்த வழக்கினுடைய அடுத்த கட்டம் என்ன அப்படிங்கிறத ஏப்ரல் இருபத்தைந்து அன்று நடைபெறும் விசாரணையில் நாம் பார்ப்போம். நன்றி.